Welcome குட்டீஸ். இன்னைக்கு நாம பார்க்க போகிற கதை தந்திரக்கார நரி. Welcome to 5 minute story. கதை சொல்லும் நான் உங்கள் வைஷு. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு காட்டில் ஒரு வயசான சிங்கம் ஒன்று வாழ்ந்துட்டு இருக்கு. அந்த சிங்கத்துக்கு முன்ன மாதிரி ஓடி ஆடி இரையெல்லாம் தேட முடியலை. அப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லி காட்டுக்குள்ளே நடந்துகிட்டே இருக்கும்போது சிங்கத்தோட கண்ணில் ஒரு குகை ஒன்று தெரியுது. அப்போ அது யோசிக்குது, நாம் இந்த குகைக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கலாம், ஏதாச்சும் ஒரு விலங்கு உள்ளே வரும்போது நம்ம வேகமாக பாஞ்சு அதை அடித்து கொன்று சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி குகைக்குள்ளே போய் இருந்துக்குச்சு. ஆனால் அந்த குகை வந்து ஒரு நரியோட குகை. ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு நரி வந்து அதோட இருப்பிடத்துக்கு, அதாவது அந்த குகைக்கு வரும்போது சிங்கத்தோட காலடி தடத்தை பார்க்குது. உடனேவும் நரி யோசிக்க ஆரம்பிச்சிச்சு, உள்ளே ஏதோ ஒரு விலங்கு இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு குகை கூட பேசுகிற மாதிரி பேசுது. குகையே, ஏன் என் கூட பேச மாட்டேங்கிற, நான் லேட்டாக வந்துட்டேன்னு என் மேலே உனக்கு கோவமா அப்படின்னு சொல்லி கேட்குது. அதுக்கு சிங்கம் உள்ளே இருந்து இதை கேட்டுட்டு இருக்கு. அப்போ சிங்கம் நினைக்குது, அடடா, இந்த குகை தினமும் அந்த நரி கூட பேசும் போல, இன்னைக்கு நாம பேசாம இருந்தா நரிக்கு சந்தேகம் வந்துடும், அதனால இப்போ குகை போலவே நாம பேசுவோம் அப்படின்னு சொல்லி யோசிக்குது. அதுக்கு உள்ளே இருந்து சிங்கம் பதில் சொல்லுது, இல்லை உன் மேலே எனக்கு கோவம்லாம் இல்லை, நீ உள்ள வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுது. நரி நினைக்குது, ஆகா நம்ம நினச்சது சரிதான், சிங்கம் உள்ளதான் இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு, நான் மட்டும் உள்ளே போயிருந்தா இந்நேரம் சிங்கத்துக்கு உணவாகி இருப்பேன், நல்ல வேளை என்னோட புத்திசாலித்தனத்தால் நான் உயிர் பிழைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுது. குழந்தைங்களா, இந்த கதையிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கிற கருத்து, நாம் நினச்சா விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறது தான். எதை செஞ்சாலும் யோசிச்சு செய்யணும். இதுதான் இந்த கதையிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கிற கருத்து.
குட்டீஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.